மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இங்கே கூடியிருக்கின்ற லட்சோப லட்சம் தலைவர் அவர்களே, ஏனென்றால் ஒரு தலைவனுக்கு விழா எடுக்கும் பொழுது, இல்லை ஒரு பாராட்டு விழா எடுக்கும் பொழுது அதற்கு ஒரு தலைவன் வேண்டுமே, அது பஞ்சம். ஆகையால் மக்களாகிய இத்தனை பேரையும் தலைவராக்கி அவருக்கு செய்கின்ற முறையில் தான் ஒரு சிறு குழந்தையை விட்டு சீட்டெடுத்து இருந்தாலும் சபை நாகரிகம் கருதி என்னை தலைவர் என்று கூறியது ஒரு குழந்தையை சீட்டெடுக்க சொல்லி ஒரு நல்ல காரியத்திற்கு எடுப்பது போல் ஒரு பாரதி ராஜாவை இந்த நிகழ்ச்சிக்கு தலைவராக சொல்லி இருப்பதாகத்தான் நான் எடுத்துக்கொண்டு, இது தலைவர் உரை அல்ல, ஒரு மனிதனின் சராசரி ஒரு சாதாரண மனிதனின் ஒரு சிறிய உரையாக எடுத்துக்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னை அனுப்பும் பொழுதே நண்பர்கள் சொன்னார்கள், அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு விடாதீர்கள் என்று. கலைஞன் என்பவனை அடிப்படையில் உணர்ச்சி வசப்பட்டவன், அதை தடுத்து நிறுத்து சிறையில் போட முடியாது. இருந்தாலும் என்னுள் வருகின்ற உணர்ச்சிகளை ஓரளவுக்காவது நான் தடுத்து சிறையிட்டுக் கொண்டு அதையும் மீறி வெளிவருகின்ற வார்த்தைகளை மன்னித்து கேட்டுக்கொள்ளுமாறு நான் வேண்டுகின்றேன். இந்த விழா ஒரு குடும்பத்தின் விழா. இது நான் ஏதோ முகஸ்துதிக்கோ இந்த கூட்டத்தில் இருப்பதற்காக எங்களுடைய கலை என்ற குடும்பத்தின் விழா. ஒரு வா ஒரு வார்த்தை மட்டும் நான் இங்கு தெளிவாக சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இந்த கூட்டத்தின் தலைகளுக்கும் இங்கே அமர்ந்திருப்பவர்களுக்கும் நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், இந்த விழா இதற்கு ஒரு காரண காரியம், இதற்கு ஒரு சாயம் பூசினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. அடிப்படையிலேயே சின்ன வயசிலிருந்து கலையார்வத்திலேயே வளர்ந்தவர்கள், பசி பட்டினியிலேயே வளர்ந்தவர்கள் தான் தொண்ணூறு பேர் எங்களில். ஆனால் சமூகத்தில் அவர்கள் தலையெடுத்து ஒரு நிலைக்கு வரும் பொழுது இந்த குடும்பம் பெருமைப்படுகிறது.
இங்கிருந்து எங்கே நாங்கள் பல்கலைக்கழகங்களில் மிதித்தவர்கள் ரொம்பவும் மிதித்தவர்கள் ரொம்ப சொற்பமாக இருப்பார்கள். இங்கே கிராஜுவேட்ஸ் என்பது நான் எல்லாம் கல்லூரி என்பதை எட்டி பார்ப்பதில்லை. படிப்பு என்பது பூஜ்ஜியம். மக்களை ஓரளவுக்கு படிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களை மக்களை படித்து பட்டம் பெற்றிருக்கிறீர்கள். ஆகையால் கலையுலகிலே பிறந்து மக்களை படித்து நீங்கள் வாங்கிய பட்டத்திற்கு தான் நாங்கள் இந்த விழா எடுக்கிறோம். ஒரு கலை குடும்பம் எடுக்கின்ற விழா. இதற்கு யாரும் ஒரு சிறு கீறலோ அதற்கு ஒரு சாயமோ வீசினால் நான் அதற்காக வருத்தப்பட போவதில்லை நாங்கள். ஏனென்றால் இது முழுக்க முழுக்க எந்த விதமான கலப்பும் இல்லாமல் மனப்பூர்வமாக உள்ளிருந்து வரக்கூடிய உணர்ச்சிகளோடு எங்களுடைய கலை குடும்பத்தின் மூத்த மகனுக்கு, முதல் மகனுக்கு செய்கின்ற ஒரு பாராட்டு விழா. உணர்ச்சியும் அழகும் உள்ள உணர்ச்சியும் உள்ளது கவிதை என்று இவர் சொன்னதாக எனக்கு சொல்லுவார்கள். ஏனென்றால் இவரை பற்றியெல்லாம் பழகி பார்த்ததில்லை. இவருடைய வரலாறும் இவருடைய சரித்திரங்களையும் இவருடைய நடவடிக்கைகளையும் கேள்வி ஞானத்தால் தான் கேட்டேன். ஏனென்றால் நான் நுழைந்து ஓரளவுக்கு வரும் பொழுதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் இந்த உலகத்திலிருந்து சென்றவர்கள், உங்களை நாங்கள் வாழ்த்துவதும் பாராட்டுவதும் எங்களுடைய கடமை. உங்கள் ஒரு தனி மனிதனுக்குத்தான் இவ்வளவு பெரிய கூட்டம் என்று சொன்னாலும் நான் மிகை என்று சொல்ல மாட்டேன். இந்த கூட்டத்தை நீங்கள் முப்பது வருட காலமாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது ஒன்றும் புதுமை அல்ல. சொன்னார்கள், அதிகமாக என் மீது அபரிமிதமான ஆசையில் அன்பில் சொல்லி இருப்பார்கள் என்னுடைய அன்பர்கள். வார நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஏழு நாளில் இவ்வளவு ஏழு நாளில் ஏற்பட்ட இந்த கூட்டம் என்பதை ஒரு தனி மனிதனுக்கு முப்பது வருடமாக கிடைத்தது. இது ரீஃபார்மாக மறுபடியும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையே தவிர இது எங்களுடைய இது அல்ல என்பதுதான் நான் சொல்லிக் கொள்வேன். நான் அதிகமாக பேசினால் இன்னும் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு விடுவேன். அதிகமாக எதையாவது நான் சொல்லிவிடுவேன். அது எங்கேயும் தடம் அதெல்லாம். ஆகையால் நான் இத்துடன் தலைவர் என்கின்ற ஒரு மரியாதை கொடுப்பதற்காக இத்துடன் முடித்துக் கொண்டு மேற்கொண்டு நாங்கள் ஒரு எங்களால் முடிந்த இந்த ஏழு நாட்கள் ஒரு கணிசமான ஒரு சிறு தொகை அவருக்கு இந்த சத்துணவு திட்டத்திற்காக கொடுத்ததாக இருந்தது. அதற்காக ஆனால் அதையும் நாம் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இங்கே சத்துணவு திட்டத்தால் உடல் ஊனமுற்ற குழந்தைகள் கூட உடல் நலம் பெற்ற ஒரு அறிக்கை இருக்கிறது. அதை இங்கே வந்திருக்கிறார்கள் அந்த குழந்தைகளும் அதை அமைச்சர்கள். ஏனென்றால் நாங்கள் எதற்காக இந்த ஒவ்வொரு காசும் எங்கே போய் செல்கிறது என்பது தெரிய வேண்டுமா? ஏனென்றால் நான் ஒரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். நான் அவருக்கு முத முதல் சத்துணவு திட்டத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொண்டு கொடுத்தேன். எப்ப தெரியுங்களா? முதல் நாள் படம் பார்த்துட்டேன் சினிமாவில். இந்த நியூஸ் ரீல்ல குழந்தையெல்லாம் சாப்பாடு ஊற்றி சாப்பிடும்போது என்னையே பார்த்து என்ன ஏரியாம எனக்கு, ஏன்னா பதினஞ்சு வருஷமா நான் பட்டினி கிடந்தவன்.
என்னுடைய ஜீரணிக்கின்ற வயசுகளில் நான் பட்டினி, குழந்தைகளுக்கு பட்டினி இருந்தால் என்ன ஆகும்? ஏன் இருபத்தோரு வயசுல இருந்து நான் பதினஞ்சு வருஷம் பட்டினி கிடந்திருக்கேன் இந்த மதராஸ். ஆக இந்த குழந்தைகளுடைய பட்டினி எவ்வளவு, அதை நான் உணர்ந்து என் குழந்தையை சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடடா, இது என்ன, இதுதான் சத்துணவு. ஆடாடா, காலையிலே போனேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தேன். இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த பசி, அந்த குழந்தைகளுடைய எழில், அந்த ஏழ்மைத்தனம், அது எப்படி வர வேண்டும் என்ற உங்களுடைய மனிதாபிமானம், அதை நான் இந்த இடத்தில் சொல்லியாக வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை இங்கே சொல்லுகிறோம். திருச்சியில் பத்து குழந்தைகள், புதுக்கோட்டையில் இரண்டு குழந்தைகளும், தென்னார்காடு மாவட்டத்தில் மூன்று குழந்தைகளும் ஓராண்டு காலம் தொடர்ந்து முதலமைச்சர் சத்துணவு கூடத்தில் சத்துணவு சாப்பிட்டு வந்ததால் அவர்கள் பள்ளியிலே சேரும் முன் நலிவுற்றிருந்த நிலைமை மாறி இப்போது பொலிவுற்று வழங்குகிற ஹக்கீம், திருச்சி மாவட்டம் ஹக்கீம் இளம்பிள்ளை வாதத்தினால் நடக்க இயலவில்லை. தற்போது சத்துணவு மைய திட்டத்தால் மாத்திரைகள் கொடுத்தாலும் அமைப்புகள் கவனிப்பாலும் இப்பொழுது தெளிவுற நடக்கிறது.
திருச்சி மாவட்டம் தென்னூர் வாமடம் ஹக்கீம் என்ற பையன் பதினஞ்சு ஒன்பது நின்று சத்துணவு சாப்பிட்டதன் முக்கியமான காரணமாக ஆரம்ப நாள் பள்ளிக்கு வரும்போது முண்டிக்காலிட்டு நடந்து தவழ்ந்து வந்து கொண்டிருந்தான். இப்பொழுது ஆறு மாத காலமாக, முதலில் மூணு மாத காலம் செவுத்தை பிடித்து நடந்து கொண்டிருந்தவன் இப்பொழுது தானாகவே நடந்து பள்ளிக்கு வரும் அளவுக்கு ஆகிவிட்டான் என்பதால் அது சத்துணவு நாள் தான் என்பது நிச்சயமாக மிகையாகாது. சத்துணவு சாப்பிட்டதின் பலனாக இத்துடன் பத்து குழந்தைகள் இதை போல் நடக்கிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருச்சி மாவட்டம் ரஜினி என்ற குழந்தை இளம்பிள்ளை இளம்பிள்ளை வாதத்தால் நடக்க இயலாமல் இருந்தது. சத்துணவு திட்டத்தால் தெளிவு பெறுகிறது. திருச்சி மாவட்டம் புவனேஸ்வரி, அனுசுயா, ஆ ராமு, ஆ ராமு. தென்னார்காடு மாவட்டம் சுப்பிரமணியன், தென்னார்காடு மாவட்டம் முபாரக்.
நடக்காமலே இருந்துச்சு. சத்துணவு தூக்கி தூக்கிட்டு போய் விட்டோம். மருந்து நாங்கள் மருந்து செலவு வச்சு பார்க்கணும்.
நடக்காமல் இருந்த இந்த முபாரக் சத்துணவு திட்டத்தால் நடந்து நான் கால்னா கூட மருந்துக்கு நான் செலவழிச்சதில்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சோ இந்த சத்துணவு திட்டம் ஒரு உதாரண.
மக்கள் திலகம், நடிகர் திலகம் இருவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். அடுத்தபடியா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவங்களோட உட்கார்ந்து பேசுறதுக்கு ஒரு பொசிஷனுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் எங்க டைரக்டர், அவர் தலைமை வாங்கியிருக்காரு. அவருக்கு இன்னும் பணிவான வணக்கங்கள். அதுக்கப்புறம் மேடையில் இருக்கிற மற்ற டைரக்டர்கள், அப்புறம் சக கலைஞர்கள், குறிப்பா நீங்க எல்லாரும், எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கங்கள். எம்ஜிஆர் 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 அதை தவிர்த்து வேற என்ன எனக்கு சொல்லணும்னு தோணல. ஏன்னா பாராட்டு விழா எவ்வளவு வேணாலும் பேசிட்டே இருக்கலாம் அவரை பத்தி. ஆனா ஒருத்தர் ஒண்ணும் மிச்சம் மீதி வைக்கல, எல்லாரும் பேசிட்டாங்க. அதோட அவருக்கு நீ குவாலிஃபிகேஷன் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் அவர் ஓகே, இனிமேல் ஒன்றும் புதுசாக ஒன்றும் அவருக்கு பட்டம் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் எல்லாரும் பாராட்டி பேசும்போது நம்மளும் ஒரு சில வார்த்தைகள் பேசணும். தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றில் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவர் ஒரு குறள் எழுதி படிச்சுதான் ஞாபகம். அதுல பிறக்கும் போதே புகழோட பிறக்கணும், இல்லைன்னா பிறக்காம இருக்கிறதே பெட்டர் அப்படின்னாங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா எத்தனை பேர் புகழோட பிறக்க முடியும்? சின்ன பையனா இருக்கும்போது ஒரு சேர்ந்து விளையாண்டுட்டு இருப்போம். எங்க வீட்டுல பிடிச்ச என்ன படா படா அடிப்பாங்க. என்னடா போய் போய் சாரா வியாபாரி பையன் கூடயே சேர்ந்து விளையாண்டுருக்கேன் அப்படின்னு. அவங்க அப்பா பண்ண தப்புக்கு அந்த பையனுக்கு வளரும் போதே பேர் வந்து சாராய வியாபாரி அப்படின்ட்டு. அந்த மாதிரி கசாப் கடைக்காரன்னா அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோன்றி புகழோடு தோன்றுங்கன்னா இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபாதர் மதர் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால பிறக்கும் போது எப்படியோ பிறந்துடலாம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புகழோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப கஷ்டம், அதுதான் சிரமமான வாழ்க்கை. ஏன்னா இப்போ சிவாஜி சார் இருக்காரு, அவரு சன்னு பிரபு ராம்காரன்னா கொஞ்சம் பெருமையா சொல்லிக்கலாம், சிவாஜி சார் சன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா மற்றவங்கெல்லாம் வந்து இப்படி சொல்ல முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இந்த கிரௌடு ஒண்ணுதான் வந்து கடைசி வரைக்கும் எங்களுக்கு சொத்தா இருக்கும் கலைஞர்களுக்கு. இதை விட்டா வேற ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டாக்டர் அப்பா, அதாவது ஸ்கூல்ல கேட்பாங்களே, ஃபாதர் என்ன என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னம்னா பெருமையா சில பேர் சொல்லுவாங்க, எங்க ஃபாதர் வந்து டாக்டர் அப்படிம்பாங்க, இன்னொருத்தர் வந்து இன்ஜினியரும்பாங்க, இன்னொருத்தர் வந்து வேற இந்த மாதிரி ஏதாவது பெரிய பொசிஷன் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ரொம்ப சிரமமான சூழ்நிலை. ஏன்னா எங்க அப்பா ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு பையனே ரொம்ப சங்கடப்படுவான். எதுக்கு ரீசன்னா, வர்றவங்க எல்லாருமே எம்ஜிஆர் சிவாஜி ஆக முடியாது. ஆனா ஆயிரக்கணக்கான பேர் முயற்சி பண்ணிட்டு வர்றோம், எப்படியாவது எம்ஜிஆர் ஆகணும் சிவாஜி ஆகணும்ட்டு. ஆனா எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர் தான் இது வரைக்கும் ஒருத்தர் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளா சினிமா பத்தி பேசும்போதெல்லாம் எம்ஜிஆர் சிவாஜி தான் ரெண்டு பேர் தான், வேற யாருமே பேச மாட்டாங்க. இப்ப நாங்க அப்படியே அவங்க கொஞ்சம் அப்படியே கேப் விட்டு நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். ஸோ இங்க சினிமாக்குன்னு வந்து படையெடுத்து வரோம். ஒரு நாளைக்கு சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து இறங்குறாங்க. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகணும் சிவாஜி ஆகணும்னு தான். சான்ஸ் கிடைக்காதவங்க நிலைமையில நினைச்சு பாருங்க. கடைசியில அவங்க எங்கடா நினைப்பாங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு. பையனை வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல வந்து உங்க அப்பா என்னடா ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொன்னோம்னா மரியாதை இருக்கார்ல, ஒரு மாதிரி கீழே இப்படியே பார்ப்பாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்டா அவங்க அப்பா அப்படின்னு. ஏன்னா எல்லாம் வரும்போது எம்ஜிஆர் சிவாஜின்னு தான் வந்தவங்க. அந்த மாதிரி இந்த சினிமால வந்து எங்களுக்கு வந்து மிச்சம் என்னடான்னா கடைசியில இந்த கிரௌட் ஒன்று தான். இந்த ஃபங்க்ஷன் வந்து இவ்வளவு பிரமாதமா நடத்துறதை பார்க்கும்போது இன்னும் கூட ஒன்றும் பிரமாதமா நடத்தினா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசி வரைக்கும் இது ஒன்று தானே. அதனால இந்த ஃபங்க்ஷன்ல தான் மிச்சம். ஆனா செல்வி ஸ்ரீதேவி பேசுவார்கள் ஒன்று உடனே லைட்டு கிட்டலாம் ஆனாச்சு, டப்பு டப்புன்னு ஷூட்டிங் எடுக்க ஆரம்பிச்சாங்க. செல்வி ராதா அவர்கள் பேசுவார்கள்னு கொஞ்சம் பேர் போயிட்டு இருந்தவங்க எல்லாம் உட்காந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வெளியே பார்க்கறதுக்கு வந்து நடிகர் ஒரு ஜெமினி கணேஷ் சார் சொல்லும்போது நடிப்பு வந்து எங்களுடைய உயிரமா நினைக்கிறோம், நடிப்பு தொழிலான உண்மை அது கிடையாது. என்னமோ வந்தாச்சு, வந்துட்டு பேர் வந்துட்டா உண்டு, பேர் வரல அப்படின்னா எங்களை விட கவலையான ஒரு பொசிஷன் இருக்கிறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால இப்ப இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டதுனால பரவாயில்ல அவர் பொசிஷன். இல்லைன்னா ஃபீல்டு விட்டு போனதுக்கு அப்புறம் அவர் நிலைமையை நினைச்சு பாருங்க. அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகி அவர் பிரமாதமான ஒரு பொசிஷனுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சிவாஜி சாருக்கு வேற யாரும் இல்லை, அந்த அளவுக்கு ரேங்க் யாருமே வராதனால அவரே வந்துட்டு இருக்காரு, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா மத்தவங்க பொசிஷனா நினைச்சு பாருங்க, அவங்க ரெண்டு பேர் தவிர்த்து வேற யாருமே இல்லை. அதனால எங்களுக்கு இந்த மாதிரி கூட்டத்துல நாங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுது, எங்களுக்கு தான் இந்த கூட்டம் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து நாங்களும் நினைச்சிட்டு, அதனால மேலும் இந்த மாதிரி நிறைய கூட்டங்கள் நடக்கணும், அதுல நாங்கெல்லாம் கலந்துக்கணும். இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இதே மாதிரி கூட்டத்தில் நான் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா மார்க்கெட் இருந்துட்டே இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அதுக்கு உங்களுடைய ஆதரவு எல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு அவர்களை பல்லாண்டு வாழும்படி ரெண்டு பேர்த்தையும் வாழ்த்துறேன். எங்க டைரக்டர் தான் என்ன வாழ வச்சாரு, அதனால அவரையும் நன்றாக வாழ்த்திட்டு எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். ஒரு சின்ன மாலை.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.